Hi everyone. மௌலவி ஒருவரை போலீஸ் அதிகாரி தாக்கிய வீடியோ இலங்கை பூராகவும் வைரலாகியுள்ளது. இந்த மௌலவியை இந்த போலீஸ்காரர் ஏன் தாக்கினார் என்பதற்கு மௌலவியை தனியொருவன் யூடியூப் சேனலுக்கு நடந்தவற்றை கூறியுள்ளார்.
பைஸ்கில நிக்கா டைம்ல எனக்கு அடிக்க தொடங்கிட்டான். ரெண்டு மூணு அடி அடிச்சுட்டு இறங்கிட்டு மற ரெண்டு மூணு அடி அடிச்சான் இறங்கி பைஸ்கில நிப்பாட்டிட்டு. வேலை வைஃப் பிள்ளைகள் எல்லாம் சத்தம் போட்டதுக்கு அப்புறம் அவன் கொஞ்சம் அடங்கினான்.
எந்த தவறுகளும் மௌலவி செய்யாத நிலையிலே இவ்வாறு பொதுவெளியில் வைத்து தாக்கப்பட்டுள்ளார். சட்டத்தில் கையிலே எடுக்கும் அதிகாரத்தை போலீஸ்காரருக்கு யார் வழங்கியது? ஹொரோபத்தான போலீசார் இதற்கான நடவடிக்கை எடுப்பதாக கூறி கெக்கிராவை போலீஸ் நிலையத்திற்கும் அறிவிக்கப்பட்ட நிலையில் கெக்கிராவை போலீஸ் நிலையத்திலிருந்து இதுவரைக்கும் எந்தவிதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகின்றது. ஒரு மதகுரு தாக்கப்பட்ட நிலையிலும் அவருக்கான நடவடிக்கை கூட எடுக்கப்படாத நிலையிலே இலங்கையின் சட்டம் காணப்படுகின்றதா?
நான் வந்து கண்டிக்கு மாமாக்கு மருந்துக்கு போய் வார டைம் 5:30 இருக்கும் நேற்று. இல்லப்பத்தானே தெரியுமா உங்களுக்கு?
ஓ.
அந்த ஹோட்டலில் ஒரு தேத்தானியை குடிச்சிட்டு போமென்று கையில பத்தான பக்கம் போடுதேன். முன்னால் கெக்கிரா சைட்லேருந்து ஒரு போலீஸ்காரன் ஒரு பைஸ்கில் வாரான். அவன் வாரவன் அவன் நான் கண்டு நான் ஸ்லோவாக்குதேன். அவன் என் பக்கம் தான் வாரான். அப்போ அவனும் என் பக்கம் வந்து அவன் போய்த்தான். போனவன் நான் இப்போ கையில பார்த்தா இது ஹோட்டலில் நிப்பாட்டி இருந்தானே, நிப்பாட்டி இருந்த கண்டோன்னு அவன் உடனே திருப்பிட்டு வந்துட்டான். பைஸ்கில் நிக்கா டைமில் எனக்கு அடிக்க தொடங்கிட்டான். ரெண்டு மூணு அடி அடிச்சுட்டு இறங்கிட்டு மற ரெண்டு மூணு அடி அடிச்சான் இறங்கி பைஸ்கில் நிப்பாட்டிட்டு. வேலை வைஃப் பிள்ளைகள் எல்லாம் சத்தம் போட்டதுக்கு அப்புறம் அவன் கொஞ்சம் அடங்கினான். வருத்தம் அறிக்கையும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகின ஹொரவ பார்த்தானே. அதனால தான் இப்போ போலீஸால் அந்தியில் எல்லாம் துறையும் எடுத்துட்டு போகிறாங்க.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை A9 வீதியில் அமைந்துள்ள ஒரு ஹோட்டலுக்கு முன்னரே இந்த மௌலவி தாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியிருந்தது. எனவே இந்த மௌலவியை இந்த போலீஸ்காரர் ஏன் தாக்கினார் என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் காணப்படுகின்றது. குறிப்பிட்ட மௌலவி கண்டியிலிருந்து முச்சக்கர வண்டியிலே அனுராதபுர திசை நோக்கி வருகை தந்துள்ளார். அவ்வாறு வருகை தந்த பொழுது தம்புள்ளை கடந்து குறிப்பிட்ட ஹோட்டலுக்கு செல்வதற்காக இவர் ரோட்டினை கிராஸ் செய்துள்ளார். முச்சக்கர வண்டியிலே கிராஸ் செய்து அடுத்த பக்கத்திலே இருந்த ஹோட்டலுக்கே இவருடைய முச்சக்கர வண்டியை திருப்பியுள்ளார். எதிர் திசையிலே குறிப்பிட்ட போலீஸ்காரரும் வருகை தந்துள்ளார். இவ்வாறு வருகை தந்த நிலையிலே குறிப்பிட்ட முச்சக்கர வண்டி அடுத்த திசை நோக்கி சென்றுள்ளது. எனவே போலீஸ்காரர் நேராக பாதையில் வந்த பொழுது இந்த முச்சக்கர வண்டி திருப்பி அடுத்த திசைக்கு சென்றதன் ஊடாகவே போலீஸ்காரர் இவரை தாக்குவதற்காக வருகை தந்துள்ளார். சாதாரணமான மக்கள் இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே ஒருவரை ஒருவர் முறைத்து பார்த்துவிட்டு செல்லும் சம்பவங்கள் நடைபெறும். என்றாலும் குறிப்பிட்ட மௌலவி இவ்வாறு ரோட்டை கிராஸ் செய்வதற்கு 50 மீட்டர்கள் கடந்தே போலீஸ்காரர் வருகை தந்துள்ளார். குறிப்பிட்ட மௌலவியை தவறு செய்திருந்தாலும் அவரை தண்டிப்பதற்காக, பொதுவெளியில் அறைவதற்காக அடிப்பதற்கான அனுமதியை யார் வழங்கியது என்ற கேள்வி காணப்படுகின்றது. அவர் தவறு செய்திருந்தாலும் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான அனுமதியே காணப்படுகின்றது. அடிப்பதற்கான அதிகாரம் யாருக்கும் இலங்கையில் வழங்கப்படவில்லை. ஜனாதிபதியாக இருந்தால் கூட ஒருவரை இவ்வாறு தண்டிக்க முடியாது. எனவே சாதாரணமான ஒரு போலீசார் இவ்வாறு பொது வழியில் எவ்வாறு ஒருவரை தாக்குவது என்ற கேள்வியே இதுவரைக்கும் காணப்படுகின்றது. அதே போன்று இது தொடர்பாக ஹொரோப்பத்தான போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதற்கு அமைய ஹொரோப்பத்தான போலீஸ் நிலையம் இதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக கூறுகின்றது. ஹொரோப்பத்தான போலீஸ் நிலையத்திலிருந்து கெக்கிராவை போலீஸ் நிலையத்திற்கு இது தொடர்பாக சந்தேக நபரை கைது செய்து விசாரிக்குமாறும் ஹொரோப்பத்தான போலீஸ் நிலையம் அறிவித்துள்ளது. என்றாலும் இது தொடர்பாக கெக்கிராவ போலீஸ் நிலையத்திலிருந்து இதுவரைக்கும் பதில் எதுவும் கிடைக்கவில்லை என ஹொரோப்பத்தானை போலீஸ் நிலையம் குறிப்பிடுவதாக அங்கனொச்சி ஜும்மா மஸ்ஜிதின் நிர்வாகம் குறிப்பிடுகின்றது. அங்கனொச்சி ஜும்மா மஸ்ஜிதிலேயே கியாஸ் மௌலவி என்பவர் கடமையாற்றி வருகின்றார். கியாஸ் மௌலவியே இவ்வாறு ஹோட்டலுக்கு முன்னிலையில் தாக்கப்பட்டிருந்தார். எனவே கெக்கிராவ போலீஸ் நிலையம் ஏன் இவ்வாறு தாமதிக்கின்றது அல்லது சட்ட நடவடிக்கை எடுக்காமல் பிற்போடுவதற்கான காரணம் என்ன என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளது. எனவே போலீஸ் நிலையம் உடனடியாக இதற்கான விசாரணைகளை நடாத்தி குறிப்பிட்ட நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே அங்கனொச்சி பள்ளி நிர்வாகத்தினதும் கியாஸ் மௌலவியின் கூற்றாகவும் காணப்படுகின்றது. இந்த நிலையில் கியாஸ் மௌலவி அவர்கள் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பாக தனியொருவன் யூடியூப் சேனலுடன் நடந்தவற்றை பகிர்ந்திருந்தார். எனவே விரைவில் குறிப்பிட்ட போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டு அல்லது போலீஸ் நிலையத்திலே விசாரணை நடாத்தப்பட்டு இதற்கான சட்ட நடவடிக்கை எடுத்து சட்டத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதே அங்கனொச்சி மக்களினதும் அங்கனொச்சி நிர்வாகத்தினதும் கியாஸ் மௌலவி அவர்களின் எதிர்பார்ப்பாகவும் காணப்படுகின்றது. எனவே நீதி நிலைநாட்டப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.